இப்போது நான் வந்திருக்கின்றேன் வெள்ளவத்தை வியாபார மத்திய நிலையத்திற்கு வந்திருக்கின்றேன். குறிப்பாக முட்டையின் விலையை எவ்வாறு தீர்மானித்திருக்கின்றார்கள், அதுபோல் முட்டை சம்பந்தமாக இருக்கின்ற பொருட்களுக்கான விலை குறைக்கப்பட்டிருக்கின்றதா என்பது சம்பந்தமாக வாருங்கள், என்னோடு உள்ளே செல்வோம். அண்ணா, என்ன செய்தி சோமா?
ஆமாம்,
எப்படி சிஸ்டம் சேஞ்ச் நல்லமா?
நல்லா நல்லா நல்லா.
ஆ, மரக்கறி விலை கூடிக்குதா குறைச்சிக்குதா?
சாதாரணமாக ஒரு விலையில் ஓடிக்கிட்டு இருக்குது.
வெண்டைக்காய் எவ்வளோ?
வெண்டைக்காய் நூறுரூவா.
முட்டை
முட்டை விலை குறவு தானே இப்போ.
කොහමද? හොඳ ඉන්නවද?
ඔව්.
බඩු මිල කොහමද?
බඩු දැන් ලාභයි.
ලාභයි.
ඔව්.
සුපිරිම සුපිරි නේද?
ඔව්.
පොල් ගෙඩි කීයද මහත්තයෝ?
පොල් ගෙඩි අද නම් මේ වෙලාවේ මේ දවස්වල ටිකක් අනූවයි සීයයි එකසිය දහයයි නිකන්
පොල් ගෙඩි අඩු වුණාද වැඩි වුණාද?
වැඩි වුණා. වැඩි වුණා. අපෝ ගොඩක් වැඩි වුණා. පොඩ්ඩක් නෙමෙයි ගොඩක් වැඩි වුණා. හ්ම්.
එතකොට සිස්ටම් චේන්ජ් හොඳ නෑ කියලාද කියන්නේ?
නෑ නෑ හොඳයි හොඳයි. තාම සිටම ආව විතරනේ. ආපු ගමන්
පොඩ්ඩක් පොඩ්ඩක් ගිමු නේද?
අපි තව ඉවසලා ඉන්න ඕන. දැන් ගිහිල්ලා අපි උමනා උමනා කරන ඇවිල්ලා ඉන්නේ.
බොහොම ස්තුතියි.
එයා ඉන්නකන් එයා ඉවසලා අපි අපි ඉවසමු. ඈ ඒක හැට මෑණික් අපි ඉවසමු.
අපි බලමු මේ මහත්තයා මොනවද කියන්නේ කියලා. කොහොමද මහත්තයා?
ඉන්න ඉන්න හොඳින් ඉන්න.
ආ, කොහොමද බඩු මිල?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
හොඳයි හොඳයි.
බිත්තර කීයද?
බිත්තර නම් අපේ ගාව නෑ. බිත්තර එළව ගොඩක් අඩු වෙලා තියෙන ගණන්.
එළවලු කීයද? බණ්ඩක්ක කීයද?
බණ්ඩක රුපියල් අසූවයි.
එතකොට මේ ආණ්ඩුව හොඳයි කියලාද ඔබතුමා කියන්නේ?
ඔව් ඔව් හොඳයි.
ඉදිරියට බඩු මිල අඩු වෙයි නේද?
අඩු මිල නෑ, ආර්ථිකයත් එක්ක රට ගෙනිච්චොත් ඇති.
බොහොම ස්තුතියි මහත්තයා. සරි පාපම් ඉන්ද්‍රිය විலை சுற்றன்களிலே உருளைக்கிழங்கு මේ නූරලියානේ කීයද මහත්තයා? ஒரு கிலோ நானூறு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது உருளைக்கிழங்கு நூறலியா. அதுபோல் வெள்ளைப்பூடு ஐநூறு ரூபாய். என்ன சொல்கிறேங்க?
මම දෙමළ නෙමෙයි.
ආ කමන්න සිංහල දෙමළ මුස්ලිම් ඔක්කොම එකයි නේද?
මං සිංහල. ඔව් ඔව්.
දැන් කොහොමද බඩු මිල ගැන ඔබතුමා මොනවද හිතන්නේ?
දැන් ගොඩක් අඩු වෙලා තියෙන්නේ ඔක්කොම.
ආහා, සියලුම දේවල්. ආහා. එතකොට මේ මේ අල තියෙනව නේද? අල නූරලිය අලද මේක?
මේක නුවරඑළිය අල.
නූරලිය අල හාරසියයි නේ? එතකොට අඩු වෙයිද ඉදිරියට?
තව අඩු වෙයි, තව අඩු වුණොත් හොඳයි. මිනිස්සුන්ට කන්න පුළුවන් බය නැතුව.
දැන් පාර්ලිමේන්තු මැතිවරණය එනවනේ. කාටද ඡන්ද දාන්නේ?
අනුරට තමයි.
අනුරට. අනුර ඉල්ලන්නේ නෑ නේ.
අනුර ඉල්ලන්නේ නැහැ, ඉල්ලන කට්ටියට ඒ පක්ෂ.
ආ, ඒ කිව්වේ මේ ජේ වී පී එකට නේ? රයිට්, බොහොම ස්තුතියි. සරි පාපා வந்து எங்கட அண்ணா என்ன சொல்றீங்க? பழம் விலை குறைஞ்சிக்குதா கூடிக்குதா?
நார்மலாக போகுது சார் இந்த நிலமையில.
எவ்வளோ கடைசி?
நார்மலாக எப்பல் வந்து இருநூறு இருநூற்றம்பது போகுது இப்பொழுது.
இப்போ சிஸ்டம் சேஞ்சுன்னு ஒன்று வந்துக்கிட்டு தானே வந்து சிஸ்டம் சேஞ்ச் சம்மந்தமாக என்ன நினைக்கிறேன்? அதாவது இந்த ஆரஞ்சு ஆப்பிள்ட விலை குறையணுமா கூடணுமா?
விலை குறைஞ்சா தான் நல்லா ஆட்களுக்கு. அதே மாதிரி நாங்களும் பிஸ்னஸ் செய்யணும் தானே.
விலை குறையணும், டேக்ஸ் குறையணும்.
ஓ, நார்மலாக எல்லாம் இருக்கணும் தானே. நாங்களும் பிஸ்னஸ் செய்யணும், பழங்கள் வாங்குறோம் வாங்கணும், நார்மலாக இருக்கணும்.
என்ன செய்கிறீங்க? பேர் என்ன உங்களோட?
மரிய ஜோமாலை
மரியதுமால். எங்கே நீங்கள் ஊர்?
தெமட்டகொடை.
தெமட்டகொடை. இப்போ புதிய அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி அரசு,
எல்லாம் நல்லோம், எல்லாத்துக்கும் நல்லோம். குறைய மட்டும் சாமான் நல்லோம். எல்லாம் விலைவாசி கூட இப்போ குறைஞ்சி குறைஞ்சி போகுது தானே, எல்லாத்துக்கும் சந்தோஷம். அது என்ன சொல்கிறீங்க?
நிச்சயம். அதாவது இப்போ புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறாரு, புதிய சிந்தனையோடு வந்திருக்கிறாரு. சிஸ்டம் சேஞ்ச் நல்லம்டா சொல்கிறேங்க.
நல்லதுன்னு தான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் நல்லா தான் வேணும். சாமான் வசதி குறைஞ்சா எல்லாத்துக்குமே நல்லோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க பெரும்பான்மையாக வெற்றியீட்டி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக இருக்கின்றார். சிஸ்டம் சேஞ்ச் என்ற ஒரு விடயம் அண்மை காலமாக இலங்கையிலே பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. பார்ப்போம் இந்த நாட்டிலே சிஸ்டம் சேஞ்ச் எவ்வாறு காணப்படுகின்றது என்று. முட்டையின் விலை குறைந்திருக்கின்றதா, ஆப்பையின் விலை குறைந்திருக்கின்றதா என்று பார்ப்போம். ஐயா வணக்கம், என்ன செய்யறீங்க சோமா?
இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன்.
முட்டை எவ்வளோ ஐயா?
முட்டை ஒவ்வொரு விலைக்கு இருபத்தெட்டு ரூபாய்க்கு இருக்குது, முப்பது ரூபாய்க்கு இருக்குது, ஒவ்வொரு ஒரு விலை.
சோப்பு முட்டை எவ்வளோ?
சிவப்பு முட்டை இருபத்தெட்டு ரூபா, எட்டு ரூபா எட்டு ரூபா விற்கிறோம் பாரு.
இருபத்தெட்டு ரூபா. ஆஹா, முட்டை இருபத்தெட்டு ரூபான்னா ஆப்பம் எவ்வளோ?
அப்போ விலை கூட இல்லை, இன்னும் விலை மாற்றங்களும் செய்யலை. விலையில் கடைசியை சாப்பிட ஞாபகம் இல்லை, இப்போ உள்ள நிலைமையிலே தெரியாது.
கடைசியாக எப்போ சாப்பிட்டேங்க?
முளை விலையால் இப்போ சாப்பிட இல்லை, பார்ப்போம்.
தம்பி என்ன செய்யுது நாட்டில் எப்படி சிஸ்டம் சேஞ்ச் நல்லா போகுதா?
ஆ சரி, நல்லா போகுது. ஓ.
ஐயா என்ன செய்யுது சோமா?
ஓ சோமாய்க்குது.
விலைவாசி குறைஞ்சிக்கிறது, கூடிக்குதா குறைஞ்சிக்குதா?
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிக்குது.
ஆஹா, பெட்ரோல் பெட்ரோல்
பெட்ரோல் அதே வேலை தான். இங்கே
என்ன சொல்கிறீங்க? வந்து
சரி பார்ப்பேன், நீ இப்போ தானே வந்திக்கிறாங்க, இப்போ பின்னுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். சொன்ன மாதிரி செஞ்சால் அது அவங்களுக்கு தான், இல்லாட்டி அவ்வளோ தான்.
சொன்ன மாதிரி செய்யாட்டி இப்போ வந்து சொல்கிறாங்க தானே, வந்து முட்டையிட விலை குறைஞ்சிருக்குது, ஆனால் ஆப்பையிட விலை குறையில்லை.
அதுதான் இந்த ஆப்பா கடைக்காரனும் குறைஞ்ச பாடு இல்லை. முட்டை அப்பா இன்னும் நூற்றி சொச்சந்தான். நீ வேற என்னன்னு சொல்லணும், நீ பின்னுக்கு இவங்க பார்த்தேன்னு சார் செஞ்சாதான் கடையிலுக்கு. நான் சொல்கிறேன், இந்த கூட விலைக்கு விற்கிறவங்க எல்லாத்தையும் பிடிக்கணும்,
கூட விலைக்கு விற்பவர்களே அரெஸ்ட் பண்ணணும். என்ன
போடணும் உள்ளுக்கு. அப்போ தான் மற்றவங்க கொஞ்சம் பா இதாகுவாங்க. இல்லாட்டி இப்போ அவங்களுக்கு வேண்டிய வேண்டிய மாதிரி தான் அவங்க விற்று கொண்டு போகிறாங்க. அதெல்லாம் ப்ரைஸ் கண்ட்ரோலு பாரம் கொடுக்கணும். Okay, right, thanks.
நீங்கள் ஒரு பாடசாலையில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ எலெக்ஷன் ஒன்று நடந்து ஜனாதிபதி புதிய ஜனாதிபதி வந்திருக்காரு, என்ன சொல்கிறீங்க?
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நல்லோம் நல்லோம் ஜனாதிபதி நல்லோம்,
நல்ல ஜனாதிபதி நல்லமா அரசாங்கம் நல்லமா?
ஜனாதிபதி நல்லோம்.
சாமான்ட விலையெல்லாம் குறைஞ்சிக்கு.
சாமான்ட விலை குறைஞ்சிருக்கான்னு தெரியல, ஆனால் அந்த படிப்பு விஷயம் நல்லோம்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த சாமான்ட விலையெல்லாம் குறைஞ்சிங்க என்ன நினைக்கிறேன்?
நல்ல விலை குறைஞ்சா
மேக்கப் பியூட்டிஷியன் பியூட்டி கல்ச்சர் சாமான்லாம் குறைஞ்சிக்குதா?
இன்னும் நான் நினைக்கிறேன் குறைஞ்சி இல்லை, ஸ்டாக்ஸ் இல்லை.
இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
வந்திருக்கிறவர் நல்ல விலை நினைக்கிறேன் நான்.
சரி, வெள்ளவத்தையில் இருக்கிற ஒரு மிகவும் மலிவான விலையில் இருக்கிற ஒரு கடைக்குள்ளே நான் வந்துக்கிறேன். வந்து பார்க்கக்குள்ள கருவாடு நூறு கிராம் நூற்றி நாற்பது ரூபா, அதுபோல் வந்து நெத்தலி கருவாடு நூறு கிராம் நூற்றி நாற்பது ரூபா. ஒவ்வொரு விதவிதமான கருவாடுகளோட விலைகளையும் ப்ரைஸ் டேக் போட்டிருக்கிறாங்க. வந்து
மாமூல் வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற.
சாமான்ட விலையெல்லாம் எப்படி?
இப்போதைக்கு சாமான் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. முட்டை இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபாய்க்கு.
இருபத்தெட்டு ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு இடையில. முட்டை ஆப்ப விலை குறைஞ்சிருக்கா?
அது என்றைக்குமே குறையாது. சாமான் குறைக்கிறேன்னு ஹோட்டலில் எந்த சாப்பாடு இன்னும் விலை குறையல. அதெல்லாம் விலை கூடுது, கூடிக்கிட்டே தான் இருக்குது. குறைக்கிறேங்க குறைக்கிறேங்க குறைக்கிற மாதிரி இல்லை. இதை யாரும் பிடிக்கிற மாதிரியும் இல்லை இது வரைக்கும். அதையும் பிடிச்சி ஏதாச்சும் பண்ணாக்கா நல்லா.
உதயோட கஸ்டமர், அதாவது நுகர்வோர் கூடுறார்களா இல்லை என்று சொன்னால் குறைகின்றார்களா? சாமான் வாங்குவதற்கான வருகை
வருகை இன்னும் அவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி சொல்ல இயலாது.
பிஸ்னஸ் குறை.
பிஸ்னஸ் குறைவாக தான் இருக்குது. இன்னும் குறைஞ்சா நல்லாயிருக்கும். டீசல் விலை முக்கியமாக குறைஞ்சின்னா எல்லாமே சாமான்லாம் குறையும்.
කොහොමද මේ ආණ්ඩු ගැන මොනවද හිතන්නේ?
ඇත්තටම ගොඩක් හොඳයි. අවුරුදු හැත්තෑ ගාණක් තිස්සේ ඉතින් අපේ රටට සෑහෙන්න ලොකු විපතක් වෙලා තිබ්බනේ. ඉතින් ඒකත් එක්ක මං හිතනවා ඉස්සරහ කාලේ පොඩි මිනිහගේ ඉඳන් ලොකු මිනිහට වෙනකම්ම සාර්ථක වෙයි කියලා.
ඔයා හිතනවද මේ සහනාධාර දීලා තියෙනවා කියලා මේ බඩු මිල අඩු වුණා කියලා?
එහෙමනේ ඉතින් ගහක් පැල මේ පැල කරපු ගමන්ම ඒ ගහෙන් ගෙඩි එන්නෙත් නෑ මල් එන්නෙත් නෑ. එතකොට ඉවසන්න සිද්ධ
දැන් ඔයාට මල්ද ඕනේ ගහක්ද ඕනේ?
ගහත් ඕනේ මලුත් ඕනේ. මොකද මල් විතරක් තිබිලා හරියන්නේ නෑ, ගෙඩිත් ඕනේ. ඒ හැමදේම ඕනේ. ඉතින් එතකන් ඉවසන්න වෙනවා කාලයක්. මොකද අවුරුදු හැත්තෑ ගාණක් තිස්සේ රට විනාශ කරලානේ තියෙන්නේ. විනාශ කරලා තියෙන හින්දා ඒක ගොඩනගා ගන්න කාලයක් යනවා. අපි හොඳම දේ තමයි ඉඩ දීලා බලාගෙන ඉන්න එක. මම.
Thank you.
ඔව් ඔව්.
හොඳයිද?
හොඳයි, මේ පේමන්ට් එකේ බඩු දානවා.
ආ?
පේමන්ට් එකේ බඩු දානවා.
කොහොමද රට?
ඉතින් හොඳට ගියොත් හොඳයි.
බිත්තර අප කීයද දන්නේ නේද?
මම ඒක නම මම දන්නේ.
බිත්තර අඩු වුණා බිත්තර අප අඩු වෙලා නැහැ.
ඔව්, ඒක ඒක වෙන්න පුළුවන්.
හොටල් මහත්තුරු අඩු කරන්නේ නැහැ නේද? අඩු කරන්න වෙයි නේ?
ඔව්.
பருப்பு வடையும் தொண்ணூறுரூவா தான்.
දෝස இதுவைகளெல்லாம் மக்களுடைய கருத்தாக காணப்படுகின்றது.
தோசை எண்பது.
தொடர்ந்தும் யூடிவி மக்களோடு மக்களாக பயணிப்பதற்கு என்றும் தயாராக இருக்கின்றது.